ஓம் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து குலதெய்வம் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு 6, 8, 12 அல்லது பாதகம் மாரகம் போன்ற இடங்களில் இருந்தால் இந்த குலதெய்வ வழிபாடு நம்ம எப்படி செஞ்சால் நம்ம சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏற்கனவே குலதெய்வத்தை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு வந்து மிகவும் பரிபூர்ணமாக சிறப்பான ஒரு பலன் கிடைக்கும். ஏன்னா அதில் வந்து எப்படி போட்டிருக்கேன்னா, 5ஆம் இடத்துல கேது பகவான் இருந்தால் குலதெய்வத்தை கண்டுபிடிப்பு எப்படி அப்படிங்கிற மாதிரி தெளிவாக போட்டிருப்பேன். இதில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்குமே வந்து உங்களுடைய குலதெய்வம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம் ஒருத்தருக்கு. அப்போ அந்த குலதெய்வம் வந்து அனுக்கிரகம் எல்லாருக்கும் வேணுங்கிற அந்த ஆசை இருக்கும்ல, அந்த ஆசையை நம்மளுக்கு எப்படி சாதகமாக மாற்றிக்கொள்ளலாம், குலதெய்வத்தை அனுக்கிரகம் நம்ம எப்படி பெறலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? சரி, உங்களுக்கு ராசி மற்றும் லக்கணத்திற்கு 5ஆம் இடம்னு சொல்கிறோம்ல, அந்த 5ஆம் அதிபதி தான் உங்களுக்கு வந்து குலதெய்வத்தை குறிக்கிற ஸ்தானம். அந்த 5ஆம் அதிபதி யாருன்னு பாருங்கள். அந்த கிரகம் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு அவர் தான் வந்து குலதெய்வத்தை குறிக்கிற கிரகமே அவர் தான், ஸ்தானாதிபதியும் அவர் தான். அப்போ இந்த 5ஆம் இடம்னு சொல்கிறோம்ல, 5ஆம் அதிபதி உங்கள் ராசி லக்கணத்திற்கு 6, 8, 12 அல்லது பாதகம் மாரகம் போன்ற இடங்களில் வந்து இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா குலதெய்வத்தை வந்து கண்டுபிடிக்கிறது மிக மிக பெரிய போராட்டமாக இருக்கும். இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து குலதெய்வத்தை நம்ம கண்டுபிடிச்சி ஆகணுங்கிற ஒரு வெறி இருக்கும். ஆனால் இந்த 5ஆம் இடத்தையோ அல்லது அந்த 5ஆம் அதிபதியோ குரு பகவான் எங்கேயோ ஒரு பக்கம் இருந்து பார்த்துட்டால் கண்டிப்பாக இவங்களுக்கு குலதெய்வம் கண்டிப்பாக கண்ணுக்கு தெரியும், கிடைக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் வந்து குரு வந்து 6, 8, 12, சாரி 5ஆம் அதிபதி வந்து 6, 8, 12 சம்மந்தப்பட்டு மாரகம் பாதகம் சம்மந்தப்பட்டு இருந்தார் அப்படின்னாச்சுன்னா குரு பார்வை இல்லைன்னா கண்டிப்பாக குலதெய்வத்தை உங்களால் கண்டே பிடிக்க முடியாது. அதே சமயத்தில் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு ராஜ யோகாதிபதியோடு சேர்ந்து இருந்தால் கண்டிப்பாக குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிடலாம். குருவின் பார்வை எங்கேயாவது ஒரு ஓரமாக இருந்து குரு பார்த்துட்டார் அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக குலதெய்வம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அப்போ உங்கள் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த குலதெய்வத்தை குறிக்கிற ஸ்தானத்தில் வந்து ராகு அல்லது கேது அல்லது சனி அல்லது செவ்வாய் அல்லது உங்கள் ராசி லக்கணத்துக்கு பாதகம் ஆரகம் என்று சொல்லக்கூடிய 6, 8 சம்பந்தம் சொல்கிறோம்ல, இந்த கிரகம் அந்த 5ஆம் இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து குலதெய்வம் அனுக்கிரகம் வந்து பரிபூர்ணமாக கிடைக்குமானா மிகப்பெரிய போராட்டம். சரி, இந்த குலதெய்வத்தை வந்து நம்ம எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம்? இஷ்ட தெய்வத்தை குறிக்கிற கிரகம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா 9ஆம் இடம். இஷ்ட தெய்வத்தை போய் நல்லா வணங்குங்க. நல்லா விரதம் இருந்து என் குலதெய்வத்தை என் கண்ணுக்கு காட்டுன்னு சொல்லி இஷ்ட தெய்வத்தை நீங்கள் வணங்கும் பொழுது கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு உண்டான அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, இஷ்ட தெய்வம், அந்த தெய்வத்தை வணங்குங்க. சரி, உங்களுக்கு வந்து அந்த தெய்வத்தை வணங்கும் பொழுது உங்களுக்கு வந்து பரிபூர்ணமாக குலதெய்வம் இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து அரசல் புரசலாக நீங்களே கேட்டு அந்த குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டீங்க. அதுதான் குலதெய்வம் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க. சரி, எப்படி வணங்கினா அந்த குலதெய்வம் அனுக்கிரகம் கிடைக்கும்?
ஒருத்தருக்கு வந்து குலதெய்வம் வந்து 6 8 மறைஞ்சிட்டாரு, நம்ம குலதெய்வத்தையும் கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம என்ன பண்ணுவோம்னாச்சுன்னா, குலதெய்வத்தை கண்டுபிடிச்ச சந்தோஷத்தில் போய் ஓடி ஓடி போய் வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள், 10 நாளைக்கு ஒருக்கா போய் விழுந்து விழுந்து கும்பிடுவோம். அப்படி கும்பிடும்போது என்ன ஆகுன்னா, குலதெய்வம் அனுக்கிரகம் நம்மளுக்கு வந்து கிடைக்காது. ஏன்னா உங்கள் பிறப்பு ஜாதகத்திலே குலதெய்வத்தை குறிக்கிறதுக்கு உண்டான கிரகம் அந்த ஸ்தானம் எல்லாமே வந்து கெட்டு போயிருக்கும் போது குலதெய்வம் கோவில் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியணும் அப்படிங்கிறது விதி. அது வந்து விதியின் வசத்தால் வந்து அந்த குலதெய்வத்தை நம்ம கண்டுபிடிச்சிடுறோம். அந்த குலதெய்வம் நம்மளுக்கு எல்லாம் தருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குலதெய்வத்தை போய் நீங்கள் வணங்கும் போது ஒரு தடவை கண்டுபிடிச்சாச்சு, ஒரு தடவை வருஷத்துல ஒரு தடவை போய் நீங்கள் வணங்கிட்டு வாங்க, அதோட சிறப்பு. அடிக்கடி போகும்போது என்ன ஆகும்னா, அந்த கிரகம் வந்து 6 8 வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா அவர் 6 8 தானே அவர் ஒளிஞ்சிருக்கிறாரு. 6 8 அப்படிங்கிறது வந்து மறைஞ்சி இருக்கிற ஸ்தானத்தில் குரு அந்த 5ஆம் அதிபதி இருக்கும்போது என்ன ஆகுன்னா, குலதெய்வத்தை நீங்கள் போய் பார்த்துட்டு வந்துட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் வருஷம் ஒரு தடவை தான் போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா, அதுக்கு இடையில வந்து அந்த குலதெய்வ அனுக்கிரகம் உங்களுக்கு வந்து மறைஞ்சி இருந்தே கிடைச்சிக்கிட்டு இருக்கும். அவ்வளோதான். நேரடியாக இருந்து உங்களுக்கு அவரால் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இந்த இந்த உங்கள் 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 ஜனன ஜாதகத்தில் அந்த அமைப்பு இல்லை அப்படிங்கும்போது அவர் மறைஞ்சிருந்து மறைவாக இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க வேண்டிய வரத்தை அவர் மறைஞ்சிருந்து கொடுத்துட்டு தான் இருப்பார். அப்போது நம்ம வந்து அவரை ரெகுலராக போய் வாரத்தில் ஒரு நாள் 10 நாளைக்கு ஒருக்காலாம் போய் சாமி கும்பிடணுங்கிற அவசியமே கிடையாது. அப்படி கும்பிடும்போது அந்த கிரகம் வந்து அந்த தெய்வத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்குண்டான சூழலை உருவாக்காது. ஏன் அந்த தெய்வமே சொல்லும், டேய் உன் ஜாதகத்திலே நான் மறைஞ்சு போய் கிடக்கிறேனடா, என்னை வந்து அன்னாட கும்பிட்டுட்டு போய் எனக்கு ஒன்றும் கொடுக்க முடியல அப்படிங்கிற வருத்தத்தை நீ உருவாக்காத. நீ வந்து டெய்லி வந்து எனக்கு கும்பிட்டு போகும்போது எனக்கு வந்து உனக்கு எதாவது கொடுக்கணும்னு தோணும். ஆனால் இந்த ஜென்மத்தில் உனக்கு அப்படி கொடுக்குற அமைப்பு இல்லை. ஆனால் நீ வந்து என்னை நினச்சிட்டு போ, எங்கே இருந்தாலும் நான் உனக்கு வந்து பரிபூர்ணமாக என்னோட அனுக்கிரகத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி தான் கொடுக்குமே தவிர நேருக்கு நேராக இஷ்ட தெய்வம் கொடுக்குற மாதிரி குலதெய்வம் வந்து நிற்காது. இது உண்மை, சரிங்களா? இது பரிபூர்ணமான உண்மை. நான் அனுபவப்பட்டது. நான் என் தெய்வத்தை குலதெய்வத்தை இப்போ சமீபத்தில் பார்த்துட்டு வந்து இப்போ 10 நாளாக நான் 10 நாளாக வந்து படுற பாடு எனக்கு தான் தெரியும், சரிங்களா? குலதெய்வத்தை போய் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி எனக்கு குரு பகவான் வந்து 8ல் 5ஆம் அதிபதி குரு பகவான் 8ல் மறைவு. நான் வந்து குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா குரு வந்து மறுபடியும் 5ஆம் அதிபதி பலமாகிறார்ல, அதனால கண்டுபிடிச்சிட்டேன். பட் ஆனால் 5ல் கேது இருக்கிறார். நான் வந்து அந்த குலதெய்வத்தை போய் இப்போ ஏன்டா கும்பிட்டேன் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு எனக்கு ஒரு சில சூழல்கள் வந்து நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அப்போது நான் குலதெய்வத்தை வீட்டில் நான் எப்படி யோசிக்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, குலதெய்வத்தை வந்து நம்ம கும்பிட்டு வந்தாச்சு, அதோட நான் கடை முடிஞ்சு. இனி அடுத்து நம்ம வீட்டில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கிற காலங்களில் போய் மட்டும் கும்பிடணும், அதான் உண்மை. 6 8 சம்மந்தப்பட்டாச்சு, 12ஆம் சம்மந்தப்பட்டாச்சு, மாதகம் பாரகம் சம்மந்தப்பட்டாச்சு, குரு அந்த 5ஆம் அதிபதி மறைஞ்சிட்டாரு, மறுபடியும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அந்த தெய்வத்தை நீங்கள் எப்பப்பெல்லாம் போய் வணங்கணும்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் வந்து ஒவ்வொரு வருஷத்துலையும் இல்லது எப்போ எப்போ நல்ல நல்ல காரியங்கள் உங்களுக்கு சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் அரங்கேறுதோ அந்தந்த காலகட்டத்தில் மட்டும் போய் அந்த தெய்வத்தை வணங்குனீங்க அப்படின்னாச்சுன்னா குலதெய்வம் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
அப்போ கொடுத்தாதான் சாமி கும்பிடணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. கண்டிப்பாக குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து உலகத்துக்கே தெய்வம் கிடையாது. நீங்கள் கும்பிட்ற உங்கள் குலத்துக்கு உங்கள் தாத்தா, உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, உங்கள் அண்ணன் தம்பி, சித்தப்பா, பெரியப்பா, இந்த உறவுக்கு தானே அது குலதெய்வம். உங்கள் குடும்பத்தை வந்து அது வாழ வச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் நம்ம போய் கும்பிட முடியும். அப்போ அது வாழ வைக்கணும்னா அந்த தெய்வம் மறைஞ்சிருக்குது. மறைஞ்சிருக்க தெய்வம் வந்து மறைவாக இருந்து தான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சில பேர் சொல்கிறாங்கல்ல, டேய் தம்பி நீ போய் அவன்கிட்ட பேசு, நான் மறைமுகமாக அவனுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த மறைமுகமாக தான் அது உங்களுக்கு உதவி பண்ணுமே தவிர நேரடியாக வந்து ஒரு இஷ்ட தெய்வத்தை வணங்குற போல அது வந்து அந்த தெய்வம் வந்து நம்மளுக்கு முன்னால் நின்று நம்மளுக்கு எல்லா விஷயத்தையும் நடத்தி கொடுக்காது. அப்போ குலதெய்வத்தை வந்து நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டே இருங்க, தப்பே கிடையாது. மனசில் நினச்சாலே தெய்வம் வந்து நிற்கும். பரிபூர்ணமாக நம்புங்க, தெய்வம் நம்மளுக்கு இருக்குது, உதவி பண்ணும், ஹெல்ப் பண்ணும், பரிபூர்ணமாக நம்புங்க. பரிபூர்ணமாக அது மறைஞ்சிருந்து ஏதோ ஒரு ரூபத்தில் நல்லா கனெக்ட் பண்ணி பாருங்கள். இந்த குலதெய்வம் மறைஞ்சிருக்க அன்பர்களுக்கு வந்து சம்பந்தம் இல்லாமல் ஒரு இக்கட்டான ஒரு சூழல் வரும்போது வந்து சம்மந்தமே இருக்காது. தெரிஞ்சவங்க யாருமே உதவி பண்ண மாட்டாங்க. தெரியாத ஒரு நபர் உதவி பண்ணுவார் பார்த்தீங்களா, அவர் தான் குலதெய்வம். புரியுதா உங்களுக்கு? கூட இருக்கிற அண்ணன் தம்பி, சொந்தம் பந்தம், மாமன் மச்சான் சொல்லி 1000 உறவு பக்கத்தில் இருக்கும். எந்த உறவும் ஒரு அவசரத்துக்கு ஒரு 10 ரூபா காசு அல்லது ஒரு அவசரத்துக்கு ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கறதுக்கு வரமாட்டாங்க. சரிங்களா? ஆனால் சம்மந்தமே இல்லாமல் நம்மளுக்கு அவங்களுக்கும் எந்த தொடர்புமே இருக்காது. ஒரு ஆள்கிட்ட போய் பேசுவோம், இப்படி கதை அப்படின்ட்டு, இந்த அப்படியப்பா உனக்கு என்ன அப்படின்னு கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து மறைஞ்சிருக்கிற குலதெய்வம் தான் அந்த காசை வந்து நமக்கு கொடுக்கறது. அதுதான் உதவி. சரிங்களா? இதுதான் உண்மையும் கூட. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மறைவு ஸ்தானத்தில் இருந்து வர்ற விஷயம் என்ன? அதிர்ஷ்டம். மறைஞ்சு இருக்கிற ஒரு பொருள் நமக்கு அதிர்ஷ்டமாக கிடைக்குது. எப்படி கிடைக்குது? சம்பந்தமே இல்லாத ஆள்கிட்ட ஒரு விஷயம் நமக்கு ஒரு உதவி கிடைக்குது. ஐந்தாம் இடங்கிறது உதவி தானே. ஐந்தாம் இடம் உதவி, ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டம். அதெல்லாம் நம்மளுக்கு சம்பந்தமே இல்லாமல் ஒரு ஆள் வந்து நம்மளுக்கு வந்து எங்கேயோ ஒரு பக்கம் இருந்து நம்மளுக்கு வந்து ஒரு விஷயத்தை ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா அதுதான் உங்களுக்கு குலதெய்வம். அப்படித்தான் அந்த குலதெய்வம் உங்களுக்கு வந்து அனுக்கிரகத்தை கொடுக்குமே தவிர நீங்கள் நேருக்கு நேராக நீங்கள் போய் நின்று வாங்கலாம்னு நினச்சா கண்டிப்பாக அது அந்த குலதெய்வம் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணாது. அப்போது நம்மளுக்கு குலதெய்வத்தை பார்த்துட்டு வந்துட்டோம், பொங்கலும் வச்சுட்டு வந்துட்டோம், நம்மளுக்கு எதுவுமே தரலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் மனசை போட்டு கஷ்டப்படுத்தி தெய்வத்தை கும்பிடணும்னு சொல்லி இன்னொரு ஆள்கிட்ட போய் ஒரு 10,000 கொடுத்து என் குலத்தை கண்டுபிடிச்சி விடுங்க, இதை அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க காசை கறி பண்ணுறதுக்கு பதிலாக சிம்பிளாக நீங்கள் கும்பிட்டு வந்தாச்சு, ரைட்டு ஓகே, அடுத்து ஒரு நல்ல காரியம் எனக்கு நடத்தி கொடுப்பா, நான் வந்து உனக்கு குடும்பத்தோடு வணங்குறேன் அப்படின்னு நினச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாச்சுன்னா அது குறிப்பிட்ட காலத்தில் ஒரு வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷத்துக்குள்ளே அந்த நல்ல காரியம் நடந்துடும். நடந்ததுக்கப்புறம் மறுபடியும் போய் நீங்கள் அதை குடும்பத்தோடு வணங்குங்க, பிறகு வந்துடுங்க, அவ்வளோதான். ஆனால் உங்களுக்கு அந்த நல்ல காரியம் நடக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை எல்லாமே அந்த தெய்வம் வந்து மறைமுகமாக இருந்து நபர், கண்ணுக்கு தெரியாத நபர், உங்களுக்கு அறிமுகம் இல்லாத நபர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து நிறைய உதவிகளை கொடுத்து அந்த சுப நிகழ்ச்சியை அரங்கேறம் பண்ண வச்சு மறுபடியும் அதை உங்களை நேரில் கூப்பிடும், நீங்கள் நேரில் போங்க, அவ்வளோதான். இப்படி செய்யும்போது தான் நீங்கள் குலதெய்வத்தை அனுக்கிரகத்தை பரிபூர்ணமாக கிடைக்க முடியுமே தவிர நீங்கள் ரெகுலராக போய் கும்பிடும்போது அனுகிரகம் கிடைக்காது. ஆனால் இந்த குலதெய்வத்தை குறிக்கிறதுக்கு உண்டான கிரகம் வந்து 1, 5, 9 அல்லது 1, 4, 7, 10 இது போன்ற இடங்களில் இருக்குது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டா மட்டும்தான் ஜெயிக்க முடியும்.
இஷ்ட தெய்வம் ரெண்டாவது தான். ஒரு குலதெய்வம் கோயிலில் பொங்கல் வைக்கிறது, குலதெய்வங்களுக்கு அடிக்கடி போகிறது, குலதெய்வத்தை நீங்கள் வந்து அதிகமாக விரும்பி கும்பிட்றது, குலதெய்வமே நமக்கு கெதி அப்படின்னு இருக்கிறது, இவங்க மட்டும் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். மற்றபடி 6 8 12 மறைஞ்சு போச்சு, தேவையில்ல. ஒரு தடவை கும்பிட்டு வர்றோம். குலதெய்வத்துக்கு ஒரு பேர் என்ன பேர்னு கேளுங்க, அதே பேரில், சரிங்களா, அதே பேரில் நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளுக்கோ, சரிங்களா, ஏன் உங்கள் வீட்டில் செல்லமாக ஒரு நாய்க்குட்டி வளர்க்குற அந்த நாய்க்குட்டி கூட அந்த பேர் வைக்கலாம். வச்சு அந்த நாய்க்குட்டியை செல்லமாக வாயா ராசான்னு அழைச்சிங்கன்னா குலதெய்வம் எங்கே இருந்தாலும் மறைமுகமாக வரும். இப்படித்தான் நீங்கள் அதை வணங்கணும். அப்படி வணங்கும் போது தான் அது வரம் கொடுக்கும், வரம் உங்களுக்கு கிடைக்கும் பரிபூர்ணமாக. நான் சொன்ன விஷயத்தை அப்படியே நீங்கள் கொஞ்சம் அப்படியே அலௌன்ஸ் பண்ணி அப்படியே செக் பண்ணி பாருங்கள். எப்படிடா இவன் சொல்கிறான்னு சொல்லி உங்களுக்கே தோணும். ஏன்னா நான் பேச நினச்ச விஷயம் ரெண்டே விஷயத்தில் தான் இந்த விஷயத்தை முடிக்க நினச்சேன். இதுக்கப்புறம் நான் என்ன 2-3 நிமிஷம் முடிக்க நினச்ச வீடியோ கிட்டத்தட்ட 10 நிமிஷம் இருக்குது. இந்த 7 நிமிஷம் எனக்குள்ளே இருந்து இந்த விஷயத்தை வந்து என் தாய் எப்படி எனக்கு சொல்லி கொடுத்தான்னு எனக்கே தெரில. இந்த வீடியோவை நான் மறுபடியும் ஒருக்கா போட்டு பார்த்தா தான் எனக்கே புரியும் நான் எப்படி இதை பேசுனேன் அப்படிங்கிறது. சரிங்களா? ஏன்னா எனக்கு இந்த இறைவன் கொடுக்குற சிந்தனை அப்படித்தான், இந்த இறைவன் கொடுக்குற அருள், இறைவன் கொடுக்குற ஞானம் எல்லாமே வந்து இப்படித்தான் இப்படித்தாண்டா இருக்குது. இது இப்படித்தான் கணக்கு, இந்த கணக்கை இதில் போடு. 2 2 4 தான் ரைட்டு இல்லைங்களே, 2 2 4 4 4 8 அப்படின்னா கூட்டினியா பெருக்கினியா கழிச்சியான்னு கேட்டாச்சுன்னா அது வந்து அந்த கணக்கில் வருது பார்த்தீங்களா. அது வந்து எல்லாமே என் தாய் எனக்கு கொடுக்குற அந்த விஷயம். இது அப்படியே வந்து இப்போ பாருங்கள், எனக்கே இப்போ இவ்வளோ தூரம் பேசுறது எனக்கு ஒரு அதிசயமாக தெரியுது. குலதெய்வத்தை பற்றி நம்ம இப்படி எப்படி பேசணும் அப்படின்ட்டு. சரியாக பேசுகிறான்னு பார்த்தீங்கன்னா உங்களை பேசிகிட்டு இருக்கும்போதே நான் யோசிக்கிறேன், ஏன் கரெக்டாக பேசிக்கிறான்ட்டு. கரெக்டாக பேசியிருக்கேன், தெளிவாக இருக்கும். யோசிச்சு பாருங்கள், சரியாகவே இருக்கும். சரிங்களா? அப்போ குலதெய்வம் தெரியலன்னு சொல்லி வருத்தப்பட வேண்டாம். தெரிஞ்சவங்களை வந்து அது எப்படி வணங்கணும் அப்படிங்கிறத உங்கள் ஜாதகத்தை ரேஸாக ஒரு அலைன்ஸ் பண்ணி பார்த்துக்கிடுங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் தெய்வத்தை அப்படியே வணங்குங்க. தெய்வம் குலதெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும், இஷ்ட தெய்வ அனுக்கிரகம் கிடைக்கும். சரிங்களா? சரி, இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம் எல்லாமே என்னோட சேனல் நிறைய போட்டிருக்கேன். நண்பர்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். உங்களுக்கு வந்து நிறைய பயனாக என்னுடைய அறிவுக்கு எட்டின விஷயத்தை நிறைய சொல்லியிருக்கிறேன். எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப பொக்கிஷமாக உங்களுக்கு வந்து அது சிறப்பாக இருக்கும். சரிங்களா? தொடர்ச்சியாக சொல்ல பரிகாரம் செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க. வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாளும் பொருளாதார கஷ்டம் அப்படிங்கிற எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் சிறப்பாக நீங்களும் வாழ முடியும். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.